மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத எந்த ஆவியும் தேவனால் உண்டானது அல்ல. கிறிஸ்துக்குள்ளே இருக்கிற பக்தி வைராகியம் என்னை பட்சித்ததுன்னு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறப்ப எனக்குள்ளாரையும் அந்த கிறிஸ்துவனுடைய ஆவி இருக்கிற வாசி தான் இந்த வீடியோ. இந்த வே வீடியோ யாருக்குன்னா, போடா புண்ணாக்கு இன்னும் சொல்லக்கூடிய என்ன முட்டா பீஸு ஐஏஎஸ் உமாசங்கருக்கு தான் நான் சொல்கிறேன். அவனுக்கு நான் என்ன சொல்கிறேன், உமாசங்கர் என்றவனுக்கு நான் என்ன சொல்கிறேன், இந்த வீடியோ ஃபுல்லாக இப்போ கேளுங்க. உமாசங்கர் கூட இருக்கிற அந்த டிசபிள்ஷிப் அந்த குரூப்பு பீப்புளுக்கு நான் என்ன சொல்கிறதுன்னு என் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உமாசங்கர் சொல்கிறான் என்ன, பைபிளில் இருக்கிற கிரு என்ன இயேசு கிறிஸ்து ஒருவர் தவிர மிச்சம் யாருக்கும் நான் மரியாதை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு உமாசங்கர் ஐஏஎஸ் கலத்தை முட்டா பீஸ் சொல்கிறான். ஏன் அவனை முட்டா பீஸு சொல்கிறான் அப்படின்னுட்டு இந்த வீடியோ தயவுசெய்து ஃபுல்லாக பாருங்கள். ஐஏஎஸ் படிக்க தெரிஞ்ச முட்டா பீஸு உமாசங்கருக்கு ஆண்டவரோட சத்தியத்தை என்ன படிக்க தெரில. அதனால்தான் அதாவது பக்தி வைராகியமாக இருந்தால் தப்பு கிடையாது, ஆர்வ கோளாறாக இருந்தால் அது தப்பாயிடும். இப்படி ஆர்வ கோளாறாக இருந்தால் நம்ம கிறிஸ்துன்றவர் தலையாக இருக்கிறாரு, நம்ம எல்லாம் வந்து சரீரமாக இருக்கிறோம், கிறிஸ்துவனுடைய பிள்ளைகள் அப்படின்றப்ப என்ன இந்த விரல் ஒரு ஒரு விரலையும் போய் கோச்சிக்குமா? கோச்சிக்காதில்ல. இந்த விரலுக்கு என்ன ஏற்ற மாதிரினா வீக்கம் வரும் என்ன உடம்புல. ம் அது மாதிரி இந்த சரீரத்தில் உள்ள நாடி நரம்பு எல்லாத்துக்கும் ஒரே ஒரு ரத்தம் தான் ஓடுது, அது கிறிஸ்து என்ற ஒரு ரத்தம். ஆனால் எவன் பேசுகிறான், உமாசங்கர் பேசுகிறான், ஐஏஎஸ் கலெக்டர்னு ரிட்டையர்ட் ஆகிட்டு உக்காந்துருக்கான். அதாவது ஒருத்தவங்க நாலு விதமாக கால் பண்ணலாம். ஒருத்தவன் ஸ்டூடெண்ட்டாக இருந்து சில சத்தியத்தை கற்றுக்கிறதுக்காக கால் பண்ணலாம். ஒருத்தவன் நானும் உன் கூட பயணிக்கிறேன்னு ஒருத்தவன் கால் பண்ணலாம். இன்னொருத்தவன் வேணும்னே யுத்தத்துக்காக வந்து வந்து டிபேட் பண்ணோம் வாக்குவாதம் பண்ணணுத்துக்காக கால் பண்ணலாம். இன்னொருத்தவன் இவனை எப்படின்னா தான் என்ன மட்டுப்படுத்தணுன்னதுக்காக ஒருத்தவன் கால் பண்ணுவான். அது மாதிரி தான் நான் கால் பண்ணேன். எதுக்கு கால் பண்ணேன் அப்படின்னா, சார் நல்லா பண்ணுறாப்புல என்ன எல்லாமே பக்தி வைராகமாக நல்லா பண்ணுறாப்புல, நம்மளும் கூட சேர்ந்து பண்ணலாம் ஆ அப்படின்னு தான் பண்ணி இங்கேருந்து உசிலம்பட்டிக்கு போயிட்டு பண்ணிட்டு வந்திருக்கிறேன். இன்னும் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அது கிறிஸ்துக்கு எனக்கு உள்ள ரகசியம். பைபிளில் இயேசு கிறிஸ்து மட்டும்தான் ம மரியாதையாக பேசுவோம் அப்படின்னா, பைபிளில் உள்ள ஆபிரகாமிலேருந்து அவன் இவன் அப்படின்னா கல்லெறிய கொல்ல பார்த்தா அந்த வேசி ஸ்திரீ இருக்காங்கல்ல, அந்த ஸ்திரீயை இவ வேசித்தனம் பண்ணி சிரிக்கி இந்த சிரிக்கி ஆ மாட்டிக்கிட்டா அப்படின்னு பிரசங்கம் பண்ண வேண்டியது தானே. எதுக்கு உன் பக்கத்தில் இல்லை என்ன பிரசங்கத்துக்கு உன் கூட உட்காந்து இருக்காங்கள, வீட்டு சபை ஒன்று கூட்டுறல்ல, அவங்களெல்லாம் நீ ஏன்டா வந்து சகோதர சகோதரி மகனே மகளேன்னு ஏன்டா கூப்பிட்ற? உமாசங்கர் ஐஏஎஸ் படித்த முட்டா பீஸு உமாசங்கர், மற்றவனே நீ போடா புண்ணாக்குன்னு சொல்கிறல்ல. அண்ணா டிசபிள்ஷிப்னா என்னன்னு ஆ நீ போய் ஹாஸ்பிட்டலில் போய் ஊழியம் பண்ணுற, சோறு கொடுக்குற, இது எல்லாமே நல்ல விஷயந்தான், நான் எதுவும் அதை குறை சொல்லலை. ஆனால் என் அப்பா என் செயல் எனக்கு இயேசு ஆவியில் அப்படின்னா, உன் அப்பா என் செயல் இயேசு அப்படின்னு நீ சொல்லிக்கிறன்னா, அப்போ மாம்சத்தில் பார்த்த இயேசு கிறிஸ் கிறிஸ்துவை என்ன பார்த்து மறுதளித்து திருப்பி வந்து ஆவிக்குள்ளார நடத்தின பேதுருவே மாய்மாலம் பண்ணான் அப்படின்னு நீ சொல்கிறல்ல, நான் மாய்மாலம் பண்ணாருன்னு சொல்கிறேன் பேதுருவை. அப்போஸ்தலனாகிய பவுலை அவர் பண்ணாருன்னு சொல்கிறாரு. அவருக்குள்ளார இருந்த பேசின வார்த்தைலாம் மனுஷ ஆத்மாவில் பேசுனாங்களா, மனுஷ ஆவியில் பேசுனாங்களா, தேவ ஆவியில் பேசுனாங்களா, பரிசுத்த ஆவியில் பேசுனாங்களா? என்னுடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்ட பேர் எத்தனை பேர் பேர்களோ அவர்களுக்கு அப்பா பிதா என்ற கூப்பிடுற புத்திர சுவிகாரத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிற இயேசு அன்பை போதிச்சார். அவரே சாட்டை எடுத்து அடித்தார், போட விபச்சார சந்ததின்னு சொன்னார். அன்பை தானே போதிக்க வந்தார். நான் இந்த உலகத்தை நியாயம் தீர்க்க தரல, என்கிட்ட அதுக்கான என்ன அத்தாரிட்டி இருக்குது, அதுக்கான வந்து கீ இருக்குது, ஆனால் வந்து I will never do that அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார் மாம்சத்தில் வந்து இயேசு. ம் இப்போ ஆவியாக நமக்குள்ளார வந்து வார்த்தையை ஜீவிக்கிறாரு. நானும் பிதாவும் என்னை ஏற்றுக்கொண்டவர்கள், என்னையும் பிதாவும் வந்து ஏற்றுக்கொண்டவர்கள், நான் உங்களிடத்தில் வந்து வாசம் பண்ணுவார்னு இயேசு சொல்கிறப்ப என்ன உன் கூட இருக்கிற உட்காந்து இருக்கலாம் பக்கத்தில் ஜஸ்வின் இருக்காப்புலாம் ஜஸ்வின் பிரதர்னு ஏன்டா சொல்கிற? ஜே ஜஸ்வின் இப்படி சொல்கிறான்டா, ஜஸ்வின் அந்த வீடியோவில் அப்படி போட்டுருக்கான்டா, ஸ்ரீ இப்படி டா talkingdonkey ஸ்ரீ இப்படி சொன்னான்டா, ஸ்ரீ ஸ்ரீ வந்து ஷூட்டிங் போயிட்டான்டா, சரவணன் வந்தான்டா, ஏய் இந்த மக ஏ எங்கள் வாடி மகளே அப்படின்னா அவள் கவிதாவோ ரவிதாவோ ராணியோ அப்படின்னு வாடி போடின்னு பேச வேண்டியதுதான்டா. அவங்கள ஒன்றா டே உமாசங்கர் என்னடா அப்படி சொல்லியாடே இயேசு அப்படின்னு கேட்டால் உனக்கு எப்படிடா இருக்கும் உமாசங்கர்? நீ பரிசுத்த ஆவியில் தானே நடத்தப்படுற, அப்போ உன்னை வாடா போடான்னு நானும் கூப்பிட்டாகணும். ஏன்னா உனக்கு ஆவியில் இயேசு என்ன உனக்கு அப்பன்னா எனக்கும் அப்பன்டா. டே ஐஏஎஸ் படித்தா முட்டா பீஸு அப்படின்னு தான் நான் உன்னை சொல்லுவேன். ஏன்னா பக்தி வைராக்கியமாக இருக்கிறது தப்பே கிடையாது, ஆர்வ கோளாறாக இருக்கிறது தப்பு. நான் உன்னை கொஸ்டின் கேட்டேன், அந்த கொஸ்டின் நான் எனக்கே ஃபஸ்ட்டு நான் கேட்டுக்கணும்ல. போனையா வேதேசை பார்த்தியா, என்ன சோறு கொடுத்தியா, என்ன ஹெல்ப் பண்ணியா, அன்பு காட்டினியா, அதெல்லாம் பண்ணிட்டு தான்டா உட்காந்து இருக்கேன் இங்கேருந்து என்ன உசிலம்பட்டி போயிட்டு. ம் ஒரு விஷயம் பேசுறதுக்குள்ளாரியே கட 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 கடன்னு என்ன டேப் ரெக்கார்டர் மாதிரி வந்து சவுண்டு கொடுத்துன்னு இருந்தா.
ஒருத்தன் ஒரு தப்பு பண்ணான்னா அவனை கூப்பிட்டு பர்சனலாக வந்து பேசணும் ஃபஸ்ட்டு. அப்படியே தான் உசிலம்பட்டிக்காரனுக்கு பேசினேன். ஒரு மாதம் ரெண்டு மாதம் தனிப்பட்ட விதமாக பேசினேன். இது ராங்கு, இது ராங்கு, நீ இயேசு பேரை சொல்கிற, ராங்காக பண்ணுற அப்படின்னு. அதே தான் நான் உனக்கு வந்து சொல்ல வந்தேன். நீ பக்தி வைராகின்றதில் ஏதோ பைத்தியக்காரத்தனமா என்ன ஆர்வ கோளாறுல அவசர அவசரமாக பேசுறது, எதை பேசினாலும் அவங்க என்ன கான்செப்டில் சொல்ல வராங்க. நான் வாக்குவாதம் நீ என்கிட்ட பண்ணு பண்ணல என்ன, உன்ன மாதிரியே வந்து அவங்களும் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கணும். சீசர்கள்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கணும். என்ன அப்போஸ்தலனாகிய பவுலு சொல்கிறாரு, நான் ஒருத்தன் வந்து கேட்குறான் நான் இயேசு பார்க்கணும் அப்படின்னு, என்ன நான் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுவது போல் நீங்கள் என்ன பின்பற்றுங்க அப்படின்னு ஒட்டு துணி இல்லாமல் கிடந்தார் பவுலு. அவர் தேவாவுடைய பிள்ளைய தானே, என் வசனத்தை ஏற்றுக்கொண்டவங்களா நான் உங்களை சிநேகிதனன்னு கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா என்னை ஆண்டவரன்னு கூப்பிட்டீங்கன்னா நீ எனக்கு வேலைக்காரன், நீ அவரை நீ வந்து அவரை வந்து ராஜாவாக வைக்கிற, நீ வேலைக்காரனா நீ வந்து காட்டுற ஜனங்களுக்கு டிசபிள்ஷிப் என்ற அர்த்தத்தில். ஆனால் நான் வந்து நான் அவரோட புள்ள அப்படின்னு காட்ட வரேன். புள்ள அப்படின்னா ஏண்டா உன் சொத்தை எடுத்து உன் உன் பையனுக்கும் பொண்ணுக்கும் தானே வந்து எழுதி வைப்ப, அங்கே வர டிசபிள்ஸுக்கு எழுதி வைப்ப சொத்தை. டே உமாசங்கர் உன்னை பார்த்து தான் கேட்குறேன், ஏன்டா டே வாடா போடான்னு கூப்பிட்றான்? நான் ஆவியில் பேசிக்கிட்டு இருக்கேன், மாம்சத்தில் பேசலை. மாம்சத்தில் பேசுகிற மனுஷனுக்கு வாங்க போங்கன்னு பேசுவோம், வாங்க சார் போங்க சார் பேசுவோம், வாயா போயா அப்படின்னா ஐயா அப்படின்னு மரியாதையாக பேசுவான். நான் இப்போ ஆவியில் பேசுகிறேன். ஏன்னா நீ நீ என் அப்பா எழுத வச்ச பைபிள் எடுத்துக்கிட்டு எனக்கு அப்பா இயேசு அப்படின்னு நீ பேசின்னு இருக்கப்ப, அதே அப்பா அப்பாவுக்கு நான் பிள்ளையா இருக்கிறேன், நான் எப்படா பேசுவேன், நான் வாடா போடான்னு தான் பேசுவேன். ஏன்னா நீ பைபிளில் இயேசு ஒரு தவிர மிச்சம் எவனுக்கும் மரியாதை கொடுக்க மாட்டான்னு நீ பேசுகிறப்ப, அண்ணா பெத்த தாயார் மரியாதையும் வாடி போடின்னு தானே கூப்பிட்னா முட்டா பீஸு அங்கே போய் காணா ஒரு கல்யாணத்தில் என்ன ம் மகனே திராட்சை ரசம் குறைஞ்சிச்சான் அப்படின்னு கேட்குற, அறிவில்லையா அவளுக்கு அப்படின்னு தான் நீ பிரசங்கம் பண்ணணும் மரியாதை பற்றி. யோசேப்புக்கு கிடக்குறான், ஏதோ ஒரு இந்த வேலையை பார்த்தான், தச்சன் வேலையை பார்த்தான், மர வேலையை பார்த்தான், அவனுக்கெல்லாம் நம்பலை, அவன் ஒரு அயோக்கியன், ஆ ஆண்டவரே தேவதூதரில் வச்சு வந்து சொல்கிறான், ஆ அறிவு கெட்டவன் அப்படின்னா நீ சொல்லணும் யோசேப்பையும். அதாவது மாம்சத்தில் வந்த இயேசுவோட அப்பாவை நீ அப்படின்னாண்டா பேசணும். எலே எலிதா சொன்னான், எலைஜா சொன்னான், ஆபிரகாம் சொன்னான் அப்படின்னா நானும் உமாசங்கர் சொன்னான் பைத்தியக்காரத்தனமாக இப்படி பேசின்னு இருக்கிறான். என்ன வீட்டு சபை அப்படின்னு கூப்பிட்டு முட்டாத்தனமாக போதிச்சுன்னு இருக்கான் அப்படின்னான்னு சொல்லுவேன். அதுக்கு ஒன்று சேலஞ்சு பண்ணிக்கலாம். என்ன கண்ணு தெரியாதவங்க இதெல்லாம் இருக்காங்கல்ல, நிறைய வந்து நிறைய ஸ்கூல் இருக்குல்ல, கண்ணு தெரியாதவங்களாம் போயிட்டு எத்தனை பேரை நீ வந்து திரு திருப்பி பார்வை வர வச்சுட்ட.
கேன்சர் ஹாஸ்பிட்டலில் அடையாறில் இருக்குல்ல, நானும் உன் பக்கத்தில் தானே இருக்கிறேன், நானும் உன் வீட்டு பக்கத்தில் தானே இருக்கிறேன். ஆ வீட்டு பக்கத்தில் இருந்தால் நீ சேர்க்க மாட்டே, ஏன்னா உன்னால் கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண முடியாது. இயேசுக்கு யாரா இன்சியலு? ஜோசப் இன்சியலா இல்லை சிருஷ்டி கர்த்தா இன்சியலாடா? அவர் தான் கடவுள்னா அவருக்கு அவரை ஏன்டா அப்பான்னு கூப்பிடல ஜோசப்பு மரியாளும்? ஏன்டா உமாசங்கர், ஏன்டா முட்டா பீசு உமாசங்கர், ஆர்வக்குள்ளார் உமாசங்கர், இப்படி தான் பேசுவேன். ஏன்னா நீ இயேசு ஒரு தவிர மிச்சம் யாருக்கும் அவரோட பிள்ளைகளுக்கு மரியாதை தரமாட்ட அப்படின்னு நீ சொல்கிற. அப்போ அதே அவரோட வார்த்தையை நீ பிரசங்கம் பண்ணால் உனக்கு அதே மரியாதை தான்டா கிடைக்கும் உமாசங்கர். ஃபஸ்ட்டு அவருடைய சீசர்கள், இயேசுவோட சீசர்கள்லாம் பரிசுத்த ஆவியில் வந்து பிரசங்கம் பண்ணாங்களா? மூவாயிரம் பேர் வந்து ரட்சிக்கப்பட்டாங்களா? பேதுரு போய் ஒரு இடத்துல பிரசங்கம் பண்ண உடனே பேதுரு மனுஷ ஆவியில் பிரசங்கம் பண்ணாரா, தேவ ஆவியில் பிரசங்கம் பண்ணானா? அவரை பிறா நீ வாடா போடான்னு பேசுகிற. அம்பேத்கர் இந்த இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கணுரு. நான் என்ன அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கணும், அம்பேத்கருக்கு மட்டும்தான் நான் மரியாதை தருவேன். என்ன சுதந்திரம் வாங்கி கொடுத்த இவருக்கு காந்திக்கு மட்டும்தான் மரியாதை தருவேன். சுபாஷ் சந்திர போஸ் பின்னாடி போயிட்டு ஒன்று அணு ஆயுதம் வந்து வார் நடத்தினார், போர் செஞ்சார், அவருக்கெல்லாம் நான் மரியாதை கொடுக்க மாட்டேன். இப்போ இருக்கிற அரசியல் எந்த இதுக்கும் நான் மரியாதை கொடுக்க மாட்டேன். முதலமைச்சர், அமைச்சர், எம்எல்ஏ, ஊ பஞ்சாயத்து தலைவர் எவனுக்குமே நான் மரியாதை கொடுக்க மாட்டேன். அம்பேத்கருக்கு மட்டும்தான் கொடுப்பேன்னு போய் பேசி பாடுறா. ஏன்டா உன்னால் பேச முடியல உமாசங்கர்? ஒன்றும் உனக்கு தெரியலன்னா என்ன, நான் கீழே சேரில் சேர்லேருந்து கீழே உட்காந்துக்கிட்டேன், என்னை சுற்றி மக்கள் உட்காந்துக்கிட்டேன், மேட்ரு கிடையாது. இருதயத்தில் கீழே உட்காந்துக்கணும். தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், உயர்த்தப்படுகிறவன் தாழ்த்தப்படுவான். அவசர அவசரமாக பேசுறது. நான் உன்னை எத்தனை வாட்டி வந்து பார்த்துருக்குறேன்? நாலஞ்சு வாட்டி வந்து பார்த்துருக்கேனா? பேசியிருக்கேனா? நான் நீ போய் பிஸ்கட் கூட, இதை கூட, அதை கூட, உங்களுக்கு உண்டானவர்களை பிச்சை கொடுங்கள, உங்களுக்கு உள்ளவைகளை விட்டு பிச்சை கொடுங்கள அப்படின்னு லூக்காவில் சொல்லியிருக்கிறாரு. நீ மனைவியை நேசிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிற. மனைவியை எதில் நேசிக்கணும்னு யார் சொன்னது? ஆ இயேசு கிறிஸ்து என்ன மரித்து உயிரோடு எழுந்த பிறகு பரிசுத்த ஆவியானவர் கொடுத்த பிறகு எபேசியர் எபேசியர் எதில் சொல்கிறாங்க? எங்கடா எபேசியர்? ம் எபேசியர் அஞ்சு இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சி அதில் சொல்கிறாங்க, ம புருஷன் வந்து மனைவிக்கு மரியாதை தரணும், மனைவி வந்து புருஷனுக்கு மரியாதை தரணும். கிறிஸ்து வந்து சபையை நேசித்த மாதிரி நீங்கள் வந்து அவரை நேசிக்கணும். என்ன முதலாவது வந்து கிறிஸ்துவ தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் யாரா பேசுனது? சீசருக்கு பேசுனாங்க. சீசருக்கு பரிசுத்த ஆவியானவரில் பேசுனதை நீ எத்துக்கிட்ட இயேசு என்னடா சொல்கிறாரு? ஆ லூக்கா பதினாலு இருபத்தி நாலில் சொல்கிற, யாதொருவன் என்னிடத்தில் வந்து த என் தன் தகப்பனையும் தன் தாயும் மனைவியும் பிள்ளைகளும் சகோதரன் சகோதரிகளும் தன் ஜீவனை வெறுக்காவிட்டால் எனக்கு சீசனாக இருக்க மாட்டான். தன் சிலுவையை சுமந்து கொண்டு இருபத்தேழு சுமந்து கொண்டு எனக்கு பின் செல்லாதவன் எனக்கு சீசனாக இருக்க மாட்டான் அப்படின்னு இருக்கு. நீ அப்போனா உன் பொ பிள்ளைங்க பொண்டாட்டிலாம் வெறுத்துட்டியா? எனி டைம் புகழ்ந்து பேசின்னு இருக்கிற. எதுக்குடா பொண்டாட்டி பிள்ளைங்களை பற்றி புகழ்ந்து பேசின்னு இருக்கிற? என் மக அங்கே இருக்கிற ஹாஸ்பிட்டலில் பார்த்தனோட ஆ ஹைட்டு அப்படின்னு எதுக்குடா சொல்லின்னு இருக்கிற பிரசங்கத்தில்?
மாம்சம் ஒருத்தவங்களுக்குள்ளார வந்து து தலை தூக்குதா என்ன, அவனுக்குள்ளார வந்து நடிக்கிறானா அப்படின்னு பரிசுத்த ஆவியானவர் உணர்த்துவார். உனக்கும் எனக்கும் என்னடா, கிறிஸ்து பேரை வச்சுக்கிட்டு பைபிள் எடுத்துக்கிட்டு பேசணுன்னா நான் இப்படி தாண்டா பேசுவேன் யாராக இருந்தாலும். ம் பைபிளில் எடுத்து பிரசங்கம் பண்ணுறாங்கல்ல மோகன் சி லாசரஸு, பால் தினகரன், ஆலன் பானு, என்எல்ஏஜி மோகனு, அவங்களாம் பைபிள் எடுத்து பைபிளில் உள்ள இயேசுக்கு மட்டும்தான் பேசுவேன். நேரில் பார்க்குறடா, டே சொல்டா மோகனு, டே சொல்டா மோகன் சி லாசரஸ், டே சொல்டா பால் தினகரன் அப்படின்னு பேசுவேன். பேசி பாடுறா. ம் கர்த்தருடைய வார்த்தை கர்த்தருடைய வார்த்தைன்னா எல்லாருமே தேவாலயத்தில் பழைய பழைய ஏற்பாட்டில் தீர்க்கதரிசிகள்லாம் போய் வான் பண்ணிட்டு வந்தாங்க பரிசுத்த ஆவியானவரால். அது மாதிரி உன்னால் வான் பண்ண முடியுமா? அஞ்சு வருஷம் முன்னாடி நீ பேசுனியா, பேரை சொல்லி பேசுனியா, இப்போ அதுக்கு அதிகாரம் கிடையாது. ஏன்னா ரிட்டையர்ட் ஆகிட்டல்ல, உன்னால் சமாளிக்க முடியாது வர பிரச்சனையை. நான் ஏன் நான் ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணுறேன், என்ன நான் நான் என்ன வேலை பார்க்குறேன்னு போய் என்ன ரோசிங் ஜஸ்வின்கிட்ட கேளு. நான் எப்படி பேசியிருக்கேன்னா பழைய வீடியோவை போய் பாரு. என்ன அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறாரு, நான் எல்லாருக்கும் எல்லாம் ஆனேன், இருக்கிறதெல்லாம் கந்தையும் குப்பையுமா என்னென்ன கிறிஸ்துக்கு ஒருவருக்காக. மாம்சத்தில் கூடிய வாழ்ந்த என்ன பேதுரு தன்னுடைய ஜனங்க இஸ்ரவேல் ஜனங்க வந்தோடனே சாப்பிட்டுன்னு இருந்தவன் அப்படியே ந மாய்மாலம் பண்ணான். அதே மாதிரி தான் நீ மாய்மாலம் பண்ணுறடா உமாசங்கர் ஐஏஎஸ், மாய்மாலம் பண்ணுற. ஆவியில் பார்த்த அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு இருந்த வைராக்கியம் எனக்கு இருக்குது. அதனால தான் நான் உன்னை கொஸ்டின் கேட்குறேன்டா. உன்னை டைரெக்டாக கொஸ்டின் கேட்டு உனக்கு வந்து சொல்லலாம், உங்ககிட்ட வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம், இல்லை நான் திங்க் பண்ணது தப்பா அப்படின்னு கிளாரிஃபை பண்ணிக்கலான்னு உனக்கு கேட்டால் வாட்ஸ்அப் பிளாக் பண்ணிட்டு போகிற. போடா புண்ணாக்கு, நீ சொல்கிற உன்னுடைய வேடே உனக்கு ஆக கடவுது, போடா புண்ணாக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன். ஆ இப்போ பார், பப்ளிக்கில் இந்த வீடியோவை நான் போடுறேன். என்ன எவனாத்தும் அவன் கூட இருக்கிறவங்க உமாசங்கர் ஐஏஎஸ் முட்டா பீஸு ஆர்வ கோளாறு கூட இருக்கிறவன் என் கூட வந்து வா வாதம் பண்ணும், வார்த்தையில் வாதம் பண்ணு, வசனத்தில் வாதம் பண்ணு. ம் நான் தான் சொல்லிட்டேனே, இயேசுக்கு யாரா அப்பன், பிதாவா ஜோசப்பாடா? அதுக்கு ஆன்சர் பண்ணுடா. மனுஷகுமாரனா என்ன, தேவகுமாரனா அதுக்கு ஆன்சர் பண்ணுடா. ராயனுடைய ராயனுக்கும் தேவனுடைய தேவனுக்கும் கொடுக்குறப்ப அவர் மனுஷகுமாரனா பேசினாரா தேவகுமாரனா பேசினாரா அப்படின்னு கே கொஸ்டின் கேளுங்கடா. எதுக்குடா பிதாவே என்னை கைவிட்டோன்னு ஏன்டா மா அழுகுறாப்புல? அழுதது யாரா? எதுக்குடா வந்து உலகத்தை படைச்ச சிருஷ்டி கர்த்தர் எதுக்குடா அழுகணும் சிலுவையில்? அதுக்கு ஆன்சர் பண்ணுங்கடா. ஏன்டா மறுரூபம் ஆகிட்ட பிறகு உயிர்த்தெழுந்த இயேசு வந்து வேறு ரூபத்தில் இருக்காரு, அவருக்கு பேர் என்னடாப்பா?
ஒருத்தவனுக்கு நிச்சயிக்கப்பட்ட இன்னொரு பொண்ணை போயிட்டு அந்த பொண்ணோட வயிற்றில், அந்த அந்த பொம்பளையோட வயிற்றில், கன்னியோட வயிற்றில், இருதயத்துலேயும் என்ன மாம்சத்துலேயும் பாவம் பண்ணாத அந்த பொம்பளைக்கு பேர் தான் கன்னி மரியாள். அப்போ அப்போ உன் வீட்டில் பொம்பளைங்க என் வீட்டு பொம்பளைங்கெல்லாம் வந்து அப்போ வந்து கெட்டு போனவங்களா அப்படின்னு தானே மீனிங் வருது. இதுக்கெல்லாம் கொஸ்டின் கேளுங்களா, நான் ஆன்சர் பண்ணுறேன். போய் ஹாஸ்பிட்டலில் போய் ஊழியம் பண்ணுற, அவனை உருவாக்கிட்டா, இவனை குணமாக்கிட்டா, இவனுக்கு ஹெல்ப் பண்ண அப்படின்னு சொல்கிறல்ல, எத்தனை பேரை நீ ஹீல் பண்ண அப்படின்னா நான் வந்து நேரில் பார்க்கட்டுமா? போட்டி உனக்கும் எனக்கும். நானும் தலையில் கை வச்சு ஜபிக்கிறேன், நீயும் தலையில் கை வச்சு இன்னும் நீ சீசருங்கன்னு உருவாக்கி சொல்லித்தரல. எல்லாரும் வந்து ஒரே போஜனத்தை உற்றாங்க, எல்லாரும் தங்களுக்குள்ள ஆஸ்தியை எல்லாத்தையும் எடுத்து வந்து கொட்டி என்ன அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன தன்னுடனே தனக்காக தன்னுடனே கூட இருந்த என்ன சீசர்களுக்காக இந்த கைகளே வேலை பண்ணதுமா, அது மாதிரி நீ பார்த்துன்னு இருக்கியா? அப்படி பார்த்தோன்னா பல ஜனங்களுக்கு எது பல ஜனங்களுக்கு நீ வந்து என்னென்னமோ பண்ணியிருக்கணுமே. காசு தர்றது சோறு போடுறதுலாம் கிடையாது. ம் அவனையும் ஓட வைக்கிறதும் கிடையாது. பிசாசை விரட்டினான்னா அதுக்கு தான் ஆண்டவராகிய இயேசு சொல்கிறாரு, ஆண்டவர் உம்முடைய நாமத்தில் வந்து பிசாசுலாம் பயப்படாதே, அதுக்காக முட்டா பீஸு, அதுக்கெல்லாம் நீங்கள் சந்தோஷப்படாதீங்கடா, உங்கள் பேர் பரலோகத்தில் எழுதப்பட்டு இருக்கா எழுதப்படலையா அதுக்காக ஓடுங்கடான்னு சொல்கிறாரு. நான் அதுக்காக பேசுகிறேன். நீ பேய் ஓட்டுறதுக்கு புகழ்ச்சியாக பேசுகிற, நான் என் பேர் பரலோகத்தில் எழுதப்பட்டு இருக்கான்னதுக்காக நான் பேசுகிறேன். வரவங்க எல்லாருமே மனம் திருந்துட்டாங்களா? சின்ன பிசாசு என்ன சின்ன பிசாசா பெரிய பிசாசு ஓட்ட முடியும்? பெரிய பிசாசு அதுக்கு மேலே உள்ள எப்படி லோக்கல் ஊர் ஊர் தலைவரை என்ன அந்த ஊர் எம்எல்ஏ கண்ட்ரோல் பண்ண முடியும், எம்எல்ஏ வந்து எம்பி கண்ட்ரோல் பண்ண முடியும், அந்த எம்பியை வந்து என்ன சிஎம் கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்படி கான்செப்ட் இருக்குது. அந்த சிஎம்மை பிஎம் க கண்ட்ரோல் பண்ண முடியும், இப்படி இருக்குது. அந்த பிஎம்ஐ வந்து அமெரிக்கா அதிபர் கண்ட்ரோல் பண்ணுவாப்புல. இப்படி தான் பேய்களுக்குள்ளார வெரைட்டி ஆஃப் ஸ்பிரிட் இருக்குது. ம் அதை அதுக்குனால பேய் ஓட்டினே நோய் சோகமாட்டினா அவன்னா அவனுக்கு இப்படி தான் மரியாதை தருவான், இவனா இப்படி தான் மரியாதை தருவான், பைபிளை எவனுக்கு மரியாதை தரமான்னா அப்போ நீ பரிசுத்த எந்த பாவமும் என்ன மாம்சத்தில் வந்த இயேசுக்கு எது எந்த பாவமும் விரோதமாக பேசினா உனக்கு மன்னிக்கப்படும், பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாக பேசினா மன்னிக்கப்படாதுன்னு உனக்கு தெரியாமலே பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாக நீ பாவம் பண்ணின்னு இருக்கடா உமாசங்கர் முட்டா பீஸ். அதை நான் உனக்கு வந்து சொல்லி புரிய வைக்கலாம் பார்த்தா நான் இல்லை, நான் ஒன் டு ஒனில் நான் எனக்கு புரியாது, நீ பப்ளிக்காக போடுறா அப்போ தாண்டா நான் செருப்படி வாங்குவேன்னு நீ சொல்கிற. அதனால் இந்த வீடியோவை நான் வந்து பப்ளிக்காக போடுறேன்டா. I A S Umashankar retired, உன் ஃபோட்டோவை போட்டு தான் நான் போடுவேன்.
யாருமே பண்ணாத நீ பண்ணுற, ஹேட்ஸ் ஆஃப் டு you. அதுக்காக என்ன முட்டாள்தனமாக தீர விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா என்ன, நான் நான் உன்னை முட்டாள்தனமாக இருந்தால் நான் ஏதாவது தப்பு பண்ணேன்னா நீ என்ன அப்படி சொல்லி எனக்கு புரிய வச்சாதான் எனக்கு புரியும். தேவன் பெருமை உள்ளவனுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவனுக்கோ ஆ. அதனால் என்ன, பரிசுத்த ஆவியா ஆவியானவரை இத்தனை வருஷமாக துக்கப்படுத்திட்டா மனசை மாற்றிக்கிட்டு மரியாதை கொடுத்து பேச கண்டு கற்றுக்கோ. என்ன சபையில் வந்து ஜஸ்வின் பிரதர், கவிதா சிஸ்டர் அப்படின்னு சொல்லக்கூடாது. நீ கவிதா இங்கே வாடி, இந்த வசனத்தை எடுத்து படுறீன்னு. ஜஸ்வின் இப்படி சொல்லியிருக்கிறான், இப்படி வீடியோ போட்டான், ஜஸ்வின் சரவணன் நல்லா போடுறானுங்கடா அப்படின்னு சொல்லு. ஏன் பிரதர்ன்னு பேசுகிற? ஆ, கிறிஸ்து அன்பானவர், அதனால நீ அன்பை காட்டுறியா? ம் அப்போஸ் நான் இங்கே பவுல் மாதிரி அம்மனை கட்டியா நீ இப்போ துணியெல்லாம் படுத்துன்னு இருந்தியோ குளிர்லேயும் இதுலேயும்? ஆ, யோவான் ஸ்நானக மாதிரி காட்டில் வந்து இது பண்ணி நிந்தியோ? அவன் இவனும் பேசுறதுக்கு அவங்களாம் பரிசுத்த ஆவியானவர்னால தான் நடத்தப்பட்டாங்க. பரிசுத்த ஆவியானவர் துக்கப்பட்டால் அதுக்கு நீ தாண்டா ஆன்சர் பண்ணணும். ஆ, உனக்கு நீயே கற்பனை பண்ணி பண்ணிப்பியா? ஆவியானவர் எனக்கு சொல்லிட்டாரு, இந்த மாரி அவங்க பேர்லாம் உச்சரிக்க மாட்டான் அப்படின்னு. எந்த ஆவியானவர்? மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத எந்த ஆவியும் தேவனால் உண்டானது அல்ல. வாயில் சொல்லது கிடையாது. அவருடைய கற்பனை ரெண்டே ரெண்டு கற்பனை. முதலாவது அவரை தேடணும் முழு முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு சிந்தையோடும். ரெண்டாவது உன்னை நேசிப்போ பிறரை நேசி. அதுக்குன்னு நான் பிசாசை நேசிக்க முடியாது. ஒரு உடம்புல மனுஷன் உடம்புல ஒரு ஒரு அவயமும் ஒரு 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 சின்ன சின்ன பார்ட்ஸும் ஒரு ஒரு வேலை பார்க்கறதுக்கு அவர் செட் பண்ணி இருக்கிறாரு. என்ன அந்த அந்த பார்ட்ஸில் நரம்பு போய் எலும்பை கிண்டல் பண்ண முடியாது, எலும்பு போய் என்ன முடியை கிண்டல் பண்ண முடியாது. ம் அதனால் நீ எல்லாரையும் போடா போடா புண்ணாக்கு அப்படின்னு சொல்லிட்டா நீயே ஒரு போடா புண்ணாக்கு முட்டா பீஸ் அப்படின்னு தான் சொல்லுவேன். அதனால் பரிசுத்த ஆவியானவரை டிஸ்டர்ப் பண்ணாதடா உமாசங்கர் ஐஏஎஸ் ரிட்டையர்டு. ம் உனக்கு டை போட்டுக்கிறல்ல, ஆ அவ்வளோ அறிவு இருக்குல்ல, ஆ உனக்கு எப்படிடா நீ வந்து ஐஏஎஸ் படித்த? ம் ஆண்டவருடைய சத்தியத்தை பேசுகிறேன்னு ஆர்வ கோளாறுல நீ பண்ணுற, நீ ஐஏஎஸ் எப்படி நீ படித்த? அதனால தான் ஐஏஎஸ் படித்த வருஷம் நான் உன்னை முட்டா பீஸுன்றேன். இதே நீ வந்து ஆ ஒரு பள்ளம் தோன்ற ஒரு வேலை பார்த்தோன்னா உனக்கு நான் மரியாதை கொடுத்துருப்பேன். ஏன்னா உனக்கு ஏசு அப்பனா எனக்கும் ஏசு அப்பந்தான் ஆவியில். என்ன ஃபஸ்ட்டு நான் கேட்குற கொஷினுக்கு எல்லாம் நீ ஆன்சர் பண்ணிவிட்டு, இல்லை உன் கூட இருக்கிறவன் எல்லாம் ஆன்சர் பண்ணிடுறான்னு பாரு, இல்லைன்னா எந்த அந்தி கிறிஸ்துன்னு சொல்லிட்டு போயிடு.
ம் அதனால் உனக்கு தேவையானதை மட்டும் என்ன ஒய்ஃபை நேசிக்கணும், பிள்ளைங்களை நேசிக்கணும் அப்படின்லாம் கதை விட்டு போவாத. இயேசு மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவானில் என்ன பண்ணாரோ அதை தான் நானும் ஃபாலோ பண்ணுறேன். என்ன உன் உன்னை வந்து பார்த்து பேசுறதுக்கு முன்னாடியே எனக்கு ஆண்டவர் ஏழு மணிக்கு எனக்கு வந்து பேசிட்டார். டேய் இதில் தானே நான் இருக்கிறேன், இதில் இதில் இருக்கிறத மட்டும் நீ ஃபாலோ பண்ணுடா அப்படின்னு உன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்த வாசி தான். இது மாதிரி எவன்டா இதை இவர் வார்த்தையை மட்டும் கை கொள்றான்னா நான் உன்னை பார்த்ததோ உன்னை வந்து நேரில் பார்த்தது. அதனால் என்ன உனக்கு நிறைய கொஸ்டின் இருக்குது, ரைட்டா? நீ ஆன்சர் பண்ண, ஆன்சர் பண்ணாத, ஏன்னா எனக்கு தேவையே கிடையாது. ஆனால் இந்த வீடியோவை பார்க்குற நான் அங்கே உக்காந்து இருக்கிற ஜனங்க உங்ககிட்ட இந்த கொஸ்டினை கேட்கணுன்னதுக்கு தான் நான் கேட்குறேன். ஏன்னா இல்லைன்னா என்னை அந்திக்கிஸ்து அப்படின்னு சொல்லிட்டு போயிடு. ஓகேவா? வரட்டுமாடா உமாசங்கர் ஐஏஎஸ் ரிட்டையர்டு. ஆ ஏன்னா நான் நீ சொன்னதை நானும் சொல்கிறேன். பைபிளில் இருக்கிற இயேசு கிறிஸ்து ஒருவருக்கு தான் நானும் மரியாதை தருவேன், என்ன ஆவியில் மற்ற யாருக்கும் மரியாதை தர மாட்டேன் என்ன அப்படின்னு நீ சொல்கிற பற்றியா? நான் உனக்கு மட்டும் மரியாதை தர மாட்டேன்டா. உன்னை மாதிரி என்ன பேசிக்கிட்டு அகங்காரமாக திமிரா என்ன தன்னைத்தான் தாழ்த்துக்கிற மாதிரி வந்து யூடியூப்பில் எவன் பண்ணாலும் ஃபஸ்ட்டு ஒருத்தவனை கிழி கிழின்னு கிழிச்சிட்டு வந்து உக்காந்து இருக்கான். முடித்து யுத்தத்தை முடித்து ஹாப்பியாக இருக்கிறான். இப்போ ரெண்டாவது இப்போ நீ வந்திருக்கிற, கிழிச்சி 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 காட்டிடுவேன் எல்லாரையும். என்ன இயேசு என் அப்பா இயேசு தான், இயேசு அப்பா தான் எனக்கு அப்பா அப்படின்னா அந்த அப்பாவை இன்சியலாக போட்டுக்கோ சர்டிஃபிகேட்டில். ஆவியில் இருக்கிற இன்சியலை மாம்சத்தில் எடுத்து போட்டுக்கோ. ம் அதனால் என்ன நிறைய கொஸ்டின் வச்சுன்னு இருக்கேன். ஒரு ஒரு வீடியோவை எடுத்து கிழிச்சு காட்டுருவேன். என்ன போடா புண்ணாக்கு உமாசங்கர் ஐஏஎஸ் ரிட்டையர்டு.